காருறு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேருறு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே வாருறு புன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
கருமை நிறத்து அழகுடைய கண்களைப் பெற்ற பெண்கள் மேல் ஆசைப்பட்ட ஐம்புலன்களாகிய ஆற்றங்கரையில் விரைவில் வேர் பறிக்கப்பட்டு வீழ்ந்து ஒடியும் மரம் போல வேர்விட்டு நிற்கும் என்னை விட்டுவிடாதே. திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவாரூரில் இருப்பவனே, நிலையாக உத்தரகோசமங்கையில் ஆளும் அரசனே, கற்சுபிக்க அணிகள் அணிந்த கொங்கைகளை உடைய அம்மையை ஒரு கூறாக உடையவனே, அடியேனை பாதுகாப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே.